இருக்கிறது என்கிற போதெல்லாம் நிச்சயமாக நாம் ஆலயங்களுக்கு போயிட்டு வந்தா கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கும்னு நினைக்கிறோம். ஆலயங்களுக்கு போயிட்டு வந்தா சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறோம். ஒரு ஆலயத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் மன நிம்மதியா இருக்கிற மாதிரி தோணுது. அப்ப அங்க எங்க ஏதோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு. மந்திரங்கள் சொல்லப்படுகிற போதும், உச்சாட்டமான அந்த மந்திர உச்சரிப்பு வருகிற போதும் நமக்கு ஒரு மாற்றங்கள் தெரிகிறது. நிச்சயமாக அதுதானே சார். இப்ப நிறைய விஷயங்களை நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டிய கடமையில் இருக்கிறோம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாம் ஒவ்வொரு பிரச்சனைகளை சந்திக்கிற போதும், இதற்கு ஒரு தீர்வு எங்காவது கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிற போதும் அந்த ஆலயங்களை நோக்கி செல்கிறோம், கடவுளை நோக்கி செல்கிறோம், அந்த கடவுளிடம் கருணை காட்டுங்கள் என்று கேட்கிறோம். அப்படித்தானே? நமக்கு எதுவுமே நடக்கவில்லைன்னா கடவுளே இல்லை, நீ கல்லுன்னு சொல்லி திட்டுறோம். கர்மாவினுடைய வெளிப்பாடு தான் சொல்றோம். நேற்றைய தினம் அருமையாக ஒரு பதிவு போட்டிருந்தேன். மனிதனுடைய வாழ்க்கையில கடவுள் பெரிதா கர்மா பெரிதான்னு. இது நீங்க போய் வலிடி ஜோதிடம் யூடியூப்ல பார்க்கலாம். ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு காரணம் இருக்கு சார். ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு பவர் இருக்கு. ஒவ்வொரு தெய்வத்தை இப்ப இன்னைக்கு சிவன் தான் உலகத்துல மிகப்பெரியவர்னு சொல்றோம் இல்லையா? அப்ப சிவன் பார்வதி ரெண்டு பேருக்கும் ரெண்டு குழந்தைகள் சொல்றோம் இல்லையா? அதிலே வீரத்தால் உலகத்தை சுற்றி வந்தவன்னா முருகன், விவேகத்தால் கனியை பெற்றவன்னா கணேசன். அப்படித்தானே? அவர் ஒரு நொடியில் சுற்றி வருகிறேன் என்று பறந்து சென்றவர் முருகப்பெருமான். என்ன பறந்து போக்க? நம்மை பெற்றெடுத்தது தாயும் தகப்பனும் தான். அப்புறம் உலகம் எங்க இருக்கு? இவங்க ரெண்டு பேரும் நம்மளை பெற்று வளர்க்கலன்னா நமக்கு உலகம் ஏது? வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. சிவா நலம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுங்க ஐயா. வராகி தாயே போற்றி. வணக்கம் வணக்கம். சின்னசாமி ரங்கசாமி வணக்கம் ஐயா. இந்த இதுல நீங்க நிறைய விஷயத்தை பார்ப்பீங்க. நாம் சைடு கை வணக்கம். நிர்மலா குகன்யா வணக்கம் வணக்கம். நிறைய விஷயத்தை நீங்க பார்ப்பீங்க. இந்த உலகத்துல நாம வந்து எதையுமே கொண்டு போக போறதில்ல சார். நிறைய பேர் கேட்பாங்க, சார் எது எதுக்கோ வந்து டொனேஷன் நிறைய வாங்குறாங்களே, நீங்கள் இந்த மரக்கன்று நடுறதுக்காவது. நான் யார்ட்டையும் போய் கேட்கறதில்ல சார். அறக்கட்டளை பண்ணியிருந்தாலும் கூட நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வந்து செய்வோம். நம்மளால ஒரு 1000 மரங்கள், 2000 மரங்கள், 5000 மரங்கள். என்னை பொறுத்த மட்டும் இந்த மரங்கள் நடுறோம் இல்லையா, மரங்களை பேருக்கு வரிசையா எங்கேயோ கண்டுகளை வாங்கி கொண்டு வந்து வச்சுட்டு அதோட போயிடுறது, செத்து போயிடும், கண்டு போகிறோம், ஆடு மாடு மேய்ஞ்சிட்டு போயிடும். இது ஒரு பொழப்பும் இல்லை, இது ஒரு வேலையும் இல்லை. இதை செய்ய வேண்டாமே.
அப்படிதான் நினைக்கிறேன். இது செய்ய வேண்டாமே, நமக்கு அந்த வேலைகள் தேவையில்லையே. வாழ்க்கையில் வளரணும், முன்னேறணும் அப்படின்னா நாம் வளர்க்கக்கூடிய மரங்கள் சாகாமல் இருக்கணும். அது 500 மரத்தை உற்பத்தி பண்ணாலும் 1000 மரத்தை உற்பத்தி பண்ணாலும் அந்த மரம் வளரணும். அதற்கான வழிபாடுகள் தான் நம்ம செய்யணும். அரசு வேலை பெற வழிபாட்டு முறை குறவும் ஐயா. ராஜா கௌரி. அரசு வேலை, அரசு உத்தியோகம் அப்படிங்கிறதுக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு பரிகாரம் சொல்லிடுறேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 to 7 மணி சூரிய உரையில் உங்கள் மொட்டை மாடியிலையோ வீட்டுக்கு முன்பாகவோ நின்று ஒரு இலையை விரித்து அதில் கோதுமை பரப்பி 10 விளக்குகள் சின்ன சின்ன அகல் விளக்குகளை வரிசையாக வச்சு சூரிய பகவானை நோக்கி கிழக்கு முகமா நெய் விட்டு விளக்கேற்றுங்க. தொடர்ந்து 10 வாரம் 10 ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுங்க. காலைல 6 to 7 மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை தொடர்ச்சியாக கண்டிப்பாக அரசு வேலை, அரசு உத்தியோகம் உண்டு. அதை ஏற்றி முடித்தோடனே ஒரு மணி நேரம் கழித்து அந்த விளக்கை எடுத்து வச்சுட்டு அந்த பசுமாட்டுக்கு அந்த கோதுமையும் இலையும் மடித்து கொண்டு பசுவுக்கு கொடுத்துருங்க. தொடர்ந்து 10 வாரம் செய்யுங்க. கன்ஃபார்மாக அரசு வேலைக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ராஜேஸ்வரி நன்றி, நன்றி ஐயா, நன்றிம்மா, நன்றிம்மா. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த உலகத்தில் நாம் எதையாவது ஒன்று செஞ்சுட்டு போகணும்ல சார், எதுக்கோ செய்கிறோம்ல. முடிந்தது உங்கள்கிட்ட நான் கேட்குறது, முதல்ல உறவுகளில் கணவன் மனைவியோடு, மனைவி கணவனோடு அன்பு செலுத்துங்கள். அது முதல் தரமானது சார். வாழ்க்கையில் கணவனும் மனைவியும் சந்தோஷமாக இருந்தால்.